அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சின்ன வீடியோ பதிவு ஒரு மூலிகை அவேர்னஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரண்டை. பிரண்டை வந்து நார்மலாக கிராமப்புறங்களில் மலை குன்றுகளில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 4000 வகையான வியாதிகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை சித்த மருத்துவத்தில் கூறப்படுது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பிரண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து நம்ம துவையல் அரைச்சி சாப்பிடுவோம். ஸோ நம்ம முன்னாடி சின்ன வயசில் எனக்கு நான் விவரம் தெரிஞ்சு சாப்பிட்டதுன்னு வந்து பார்த்திங்கன்னா சட்னி இந்த மாதிரி அரைச்சி சாப்பிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து Varun Herbals ப்ராடக்டில் மதிப்பு கூட்டி பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டை தொக்கு. ஸோ இதில் வந்து சேர்த்துருக்க பொருள் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை, கொடம்புளி, மிளகு, சீரகம், வெந்தயம், இந்த மாதிரி முக்கியமான மூலிகை பொருட்கள் நம்ம அன்றாடம் சமையலில் பயன்படுத்தக்கூடிய பொருள் எல்லாமே போட்டிருக்கோம். அது இல்லாமல் கட்டி பெருங்காயம், நம்ம வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரி எல்லாமே பயன்படுத்தியிருக்கோம். இது இல்லாமல் நம்ம தேவைக்கேற்ப கொஞ்சம் காரம் ப்ளஸ் மஞ்சத்தூள் இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். ஸோ இதை சாப்பிட்றது மூலிமா என்ன பலன்கள் கிடைக்கிது அப்படின்னா, எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு, அதாவது கால்சியம் குறைபாடு இருக்கு இல்லைங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அதே போல் நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, பைல்ஸு சார்ந்த பிரச்சனைகளுக்கு, அல்சர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது எல்லாமே வந்து இந்த பிரண்டை வந்து சரி செய்யுது. பிரண்டை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கான இப்போ வந்து துவையெல்லாம் அரைச்சி சாப்பிட்லாம், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஊறுகாயாக சாப்பிடலாம், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். அதே வந்து தொக்கா செஞ்சு சாப்பிடலாம், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுலேயே இன்னும் மதிப்பு கூட்டி பண்ணுறதா இருந்தால் உப்பு செய்கிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ், பெரிய ப்ராசஸ். ஸோ இப்போ அது நம்ம போக தேவையில்லை. ஸோ நமக்கு என்ன இப்போ தேவையான ஒரு விஷயம் அப்படின்னா, பிரண்டை தொக்கா நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுனால ஸோ இந்த பிரண்டை தொக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். மேற்கண்ட தகவலுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.